மாங்காய் கார சட்னி. லைட்டாக வதக்கிக்கிறணும். ஏன்னா பச்சை வாடை இல்லாமல் இருக்கும். நம்ம செய்கிறது எல்லாமே ஒரு மாங்காய்க்கு. ஒரு சின்ன ஆனியன், 4 மிளகா, வர மிளகா, ஒரு காஷ்மீர் சில்லி, சிறிதளவு இஞ்சி, கருவேப்பிலை, அரை மூடி தேங்காய் போட்டுக்கிறணும். இதை அப்படியே கொஞ்சம் ஆற வச்சு மிக்சியில் போட்டு இதோட மாங்காய் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்கணும். சீச்சு வச்ச மாங்காய் கொஞ்சம் போட்டுக்குவோம். வறுத்து எடுத்த தேங்காய் மிளகா மசாலா போட்டுருவோம். அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் தண்ணியும் கொஞ்சம். மாங்காய் கார சட்னி ரெடி.